Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம karthigai pori urundai தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, அது என்ன பாகுபதம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க, அது என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம karthigai pori எடுத்துக்கணும். அதை நல்லா க்ளீன் பண்ணிடணும். முறத்தில் போட்டு புடச்சி அதில் கல், தூசி, மண் எதுவும் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த கிளாஸால் 3 பங்கு பொரி எடுத்திருக்கேன். ஸோ 3 கிளாஸ் பொரிக்கு வெல்லம் எவ்வளோ எடுக்கணும்னு பார்க்கலாம். 1 கிளாஸ் வெல்லம் எடுக்கணும். குமிச்சு நான் பொரி எடுத்திருக்கேன். அதே மாதிரி வெல்லமும் இந்த மாதிரி குமிச்சு தான் எடுத்துக்கணும். ஸோ 1 பங்கு வெல்லம், 3 பங்கு பொரி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வெல்லத்துல கொஞ்சமா தண்ணி விட்டு கொஞ்சம் சூடு பண்ணி கரைச்சி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் இப்போ கரைஞ்சிருக்கு. இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். நம்ம செய்ய போகும்போது நல்லா கரைஞ்சிரும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதுல ஒரு பிடி எள்ளு போட்டுக்கணும். எள்ளு விருப்பப்பட்டா கூட குறைச்சி பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, தீஞ்ச ஸ்மெல் ஆயிரும். அதனால வெடிச்ச உடனே எடுத்து வேற ஒரு தட்டுல மாத்தி வச்சிருங்க. அப்புறம் பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். அதையும் கொஞ்சம் வறுத்துக்கணும். அப்பதான் பொரியில போடும்போது நல்லா மொறுமொறுப்பா இருக்கும், நமுத்து போகாது. அதனால கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து அதே கடாயில 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். அதுல நம்ம தேங்காவை வறுத்துக்கணும். நீங்க இந்த மாதிரி கீத்து மாதிரியும் பொடியா அரிஞ்சுக்கலாம், இல்ல துருவியும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் செவப்பா வர வரைக்கும் வறுத்துக்கணும். அப்பதான் நல்லா வாசமா இருக்கும். இந்த மாதிரி கீத்தா போடும்போது வாயில கடிப்படும் போது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். அடுத்து கட்டாயமா பொரிய வறுக்கணும். அப்பதான் பொரி நமுத்து போகாம உருண்டை பிடிச்சு நம்ம சாப்பிட்டு ஒரு 1 வீக் வச்சுக்கிட்டா கூட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால கட்டாயமா பொரிய வறுக்கணும். அப்படியே எண்ணெய் சட்டியில விட்டுறாதீங்க, கடாயில அடியில தீஞ்சு போயிரும். இப்படி கைவிடாம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்களும் உடைச்சு பாருங்க, தூளாகணும். அப்படி தூளாகலைன்னா நீங்க மறுபடியும் கொஞ்ச நேரம் கூட வறுத்து கொடுக்கலாம். இப்ப நல்லா தூளாகுது, போதும், நான் எடுத்துட்றேன். அடுத்து அதே கடாயில நம்ம வெல்லத்தை முன்னாடியே சூடு பண்ணி வச்சிருந்தோம். இப்ப நல்லா கரைஞ்சிருச்சு. அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால கட்டாயமா வடிகட்டிருங்க. இப்ப நல்லா வெல்லம் கொதிக்குது. ஒரு பாத்திரத்துல இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கணும், நம்ம பாகு பதம் பாக்குறதுக்கு. அதுல எடுத்து நம்ம கொஞ்சமா விட்டு பார்க்கணும். இப்ப கொஞ்சமா இந்த தண்ணியில விட்டு பார்க்கணும், பாகு ரெடி ஆயிடுச்சான்னு. இதை நம்ம இப்ப கையில எடுக்க முடியுது. ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கு பாருங்க. இந்த சாஃப்ட் பதம் இருக்கக்கூடாது, நல்லா கெட்டி பதமா இருக்கணும். இப்ப கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தண்ணியில எடுத்து விட்டு பார்க்கலாம்.
இப்போ நல்லா கெட்டிமா இருக்கு, எடுக்கும் போதே தெரியுது பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா அழுத்தமா கெட்டிமா இருக்கு. இதை நீங்க கீழே போட்டீங்கன்னா, அந்த அடுப்பு மேல நான் போட்டு காமிக்கிறேன், டங்குன்னு சவுண்டு வரணும். நல்ல கல்லு வந்து நம்ம கீழே போட்டா எப்படி சவுண்டு வருமோ அந்த சவுண்டு வருது பாருங்க. அந்த அளவுக்கு கெட்டி பதம் எடுக்கணும். இப்ப அந்த வெள்ளை பாகுல ஏலக்காய் பொடி போட்டுட்டு இப்ப நம்ம வறுத்து வச்ச பொரி, தேங்காய், எள்ளு, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். ஏலக்காய் பொடி கொஞ்சமா நமக்கு எவ்வளவு தேவையோ போட்டுக்கணும், வாசனைக்கு தகுந்த மாதிரி. ஸோ பாகு பதம் வந்து நல்லா தூக்கி அப்படி அடிச்சோம்னா டங்குன்னு சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு கெட்டி பதமா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் லேஸ் சூடு இருந்தா மட்டும்தான் உருண்டை பிடிக்க முடியும். ஆனா கை வந்து பொறுக்கிற சூடு தான் இருக்கணும். ரொம்ப சூடா பிடிக்க வேண்டாம். கொஞ்சம் கை வந்து தாங்குற அளவுக்கு இருக்கும்போது நீங்க உருண்டை பிடிங்க. இப்போ பாருங்க, லேசான சூடு இருக்கு, கை பொறுக்கிற சூடு தான். ஸோ எடுத்து நம்ம இந்த மாதிரி எந்த சைஸ்ல வேணுமோ, சின்னதா வேணுமோ இல்ல பெருசா வேணுமோ நம்ம இஷ்டம்தான். இது மாதிரி உருண்டை பிடிச்சிடணும். ஈஸியா உருண்டை பிடிக்க வந்துடும். அதுவும் இல்லாம நம்ம பொரியெல்லாம் இந்த மாதிரி வறுத்து போடும்போது உங்களுக்கு நமுத்தே போகாது, நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வேக வேகமா பிடிச்சு வச்சிடணும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. அப்ப அடுப்புல வச்சு லேசா கிளறி கொடுத்தீங்கன்னா இலகு கொடுக்கும் சூடுபட்ட உடனே. அப்புறம் மறுபடியும் நம்ம கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நீங்க வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஈஸியா செஞ்சிடலாம். நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.